South Africa cricket டீமுக்குள்ள கோட்டா முறை இருக்கிறதால தான் இத்தனை வருஷம் சவுத் ஆப்பிரிக்காவால கப்பே அடிக்க முடியலையா அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்த்துருவோம். எதுக்காக சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் டீமுக்குள்ள கோட்டா சிஸ்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு போகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஐசிசி சவுத் ஆப்பிரிக்காவை இனிமே நீங்க கிரிக்கெட்டே விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேன் பண்ணியிருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஊர்ல பிரித்தாளும் முறையில் ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது வெள்ளை இனத்தவர்களுக்கு தான் எல்லாவற்றிலுமே முன்னுரிமை கொடுக்கப்பட்டுச்சு. சொத்து குவிப்பு, அரசியல், வேலை வாய்ப்புன்னு எல்லாத்துலயுமே வெள்ளை இனத்தவர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்கப்பட்டுச்சு. கருப்பினத்தவர்கள் இரண்டாம் பட்சமாக தான் பார்க்கப்பட்டாங்க. அவங்களுடைய சொத்துக்கள் பிடுங்கப்பட்டு அது வெள்ளை இனத்தவர்களுக்கே கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு கொடூர ஆட்சி சவுத் ஆப்பிரிக்கால நடந்துட்டு இருந்துச்சு. அதை எதிர்த்து தான் நெல்சன் மண்டேலா மாதிரியான பல தலைவர்கள் போராடி புதிய சவுத் ஆப்பிரிக்காவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல உருவாக்கி இருந்தாங்க. அதன் பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு ஐசிசி இவங்க பிரித்தாளும் ஆட்சி முறையை கைவிட்டுட்டாங்க, நாம இனிமே இவங்க மேல இருக்கக்கூடிய பேனை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்காவை மறுபடியும் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு அனுமதிச்சிருந்தாங்க. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஒமர் ஹென்றி அப்படிங்கிற வெள்ளை இனத்தை சாராத முதல் நபர் சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் டீமுக்குள்ள சேர்க்கப்படுறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தான் மக்காயா நிதினி முதல் கருப்பின கிரிக்கெட்டரா சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்குள்ள ஆடி இருந்தாரு. அதாவது அதுக்கு முன்னாடி எந்த ஒரு கருப்பின கிரிக்கெட்டருமே சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்குள்ள ஆடவே இல்லை. வெள்ளை இனத்தவர்கள் மட்டும்தான் சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் டீமுக்குள்ள ஆடி இருந்தாங்க. அதனாலதான் அவங்களுக்கு தடையும் விதிக்கப்பட்டிருந்துச்சு. கிரிக்கெட்லயும் இன ஒடுக்குமுறை இருந்ததால கிரிக்கெட்லயுமே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ரிசர்வேஷன் முறையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரம் ஆண்டை சவுத் ஆப்பிரிக்கா முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான் உள்ளூர் போட்டிகள்ல கட்டாயமா நீங்க மற்ற இனத்தவர்களையும் கருப்பினத்தவர்களையும் வச்சு ஆடணும் அப்படிங்கிற ரூலை கொண்டு வந்திருந்தாங்க. இந்த விதிக்கு அப்பவே நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. அதனால தான் நிறைய வெள்ளை இன கிரிக்கெட் வீரர்கள் வேற நாட்டுக்கு போய் வெளிநாடுகளுக்கு ஆடி கொடுக்க தொடங்கினாங்க. அந்த வகையில கெவின் பீட்டர்சன், ஆண்ட்ரூ ஸ்ட்ராஸ் போன்றவங்க எல்லாமே சவுத் ஆப்பிரிக்கால இருந்து வெளியே போய் வெளிநாடுகளுக்கு ஆடினவங்க. அப்பவும் சவுத் ஆப்பிரிக்காக்குள்ள இந்த இனப்பாகுபாடு குறைஞ்சிச்சான்னு கேட்டீங்கன்னா அது குறையவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்காயா நிதினி என்ன சொல்றாருன்னா, நான் என்னதான் சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் டீமுக்குள்ள இருந்தாலுமே என்ன எல்லாருமே ஒதுக்கி வச்சு தான் பார்த்தாங்க, என்ன வேற ஒருத்தனா தான் நடத்துனாங்க, என் கூட உட்காந்து யாருமே சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல மக்காயா நிதினி சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, இன்னும் பிற கருப்பினத்தவர்களும் மற்ற இனத்தவர்களும் வெள்ளை இன கிரிக்கெட்டர்களால நிறைய ஒதுக்கி வைக்கப்பட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் டீமுக்குள்ள கோட்டா சிஸ்டம் கொண்டு வரப்படுது. இந்த கோட்டா சிஸ்டத்துல தான் பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா லெவன்ல ஆறு பேர் மற்ற இனத்தை சார்ந்தவர்களா இருக்கணும், அதுல ரெண்டு பேரு கண்டிப்பா கருப்பின கிரிக்கெட்டர்களா இருக்கணும் அப்படிங்கிற புதிய ரூலை கொண்டு வராங்க. இந்த ரூல் படி பாத்தீங்கன்னா அஞ்சு வெள்ளை இனத்தவர்கள் மேல சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் டீமுக்குள்ள ஆடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது ரொம்ப தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சீங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்கா மக்கள் தொகையில ஏழு புள்ளி மூணு சதவீதம் மட்டும்தான் வெள்ளை இனத்தவர்கள் இருக்காங்க. எண்பத்தி ஒன்னு புள்ளி நாலு சதவீத பேர் கருப்பினத்தவர்களா இருக்காங்க. ஸோ மக்கள் தொகை அடிப்படையில் பாத்தீங்கன்னா இது ரொம்ப சரியான விஷயமா தான் தெரியுது. சரி, இந்த குவாட்டா சிஸ்டம் தப்பான முறையில் வேலை செஞ்சுட்டான்னு கேட்டீங்கன்னா இல்ல. உங்க எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை கருப்பின கேப்டனான டெம்பா பவுமா தலைமையில ஜெயிச்சு இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு தங்களுடைய இரண்டாவது ஐசிசி டிராஃபியை சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சிருக்காங்க. அந்த வகையில பார்த்தா இந்த ரூலானது கரெக்டாக தான் வேலை செஞ்சிருக்கு. இந்த ரூலால தான் சவுத் ஆப்பிரிக்கா சோக்கானாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லையே. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வரைக்கும் கடுமையா இந்த குவாட்டா சிஸ்டம் ஆனது சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் டீமுக்குள்ள பின்பற்றப்படவே இல்லை. இருந்துமே நிறைய இடங்கள்ல அவங்க சோக் ஆகிட்டு தான் இருந்தாங்க. அந்த வகையில் அது பார்த்தா அது அன்லக்குன்னு தான் சொல்லணுமே தவிர குவாட்டா சிஸ்டத்தால தான் சவுத் ஆப்பிரிக்கா தோத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய முட்டாள்தனம்.